பஸ் போற ரோடு மேல ஒரு சூப்பரான வீடுங்க. மூணே கால் சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, ஆயிரத்தி இரநூறு சதுரடியில செம்மையா பிளான் பண்ணி இன்டீரியர்ஸ் எல்லாம் பண்ணி சூப்பரா கட்டியிருக்காங்க. இந்த two B H K independent வில்லாவோட பிளானை பிரீஃபா பார்த்துடலாமா? பன்னெண்டுக்கு பதினாறு car parking space, outer toilet கொடுத்துருக்காங்க, அவுட்டர் ஸ்டேர் கேஸும் இருக்கு. பதினாறுக்கு பதினாறு ஸ்பேஷியஸான living hall, T V wall unit fix பண்ணிருக்காங்க, டிவியும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பத்துக்கு பன்னெண்டு பக்காவான மாடுலர் கிச்சன். ஸோ ஸ்டோரேஜுக்கு base cabinet, overhead cabinet, stall unit, loft cupboard ஒர்க்குன்னு தாராளமா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சிம்னியும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பத்துக்கு பதினாறு சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூம், டோட்டலா ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு, வார்ட்ரோப் இருக்கு, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்கு, வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்து சைஸ்ல ஒரு காம்பாக்ட் பெட்ரூம், விண்டோவும் இருக்கு. அந்த பெட்ரூம்ல மாதிரியே உங்களுக்கு loft cupboard work, wardrobe, dressing யூனிட்னு எல்லா இன்டீரியரும் பண்ணிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட இருக்கு. இந்த வீடு கோயம்புத்தூர் துடியலூருக்கு பக்கத்துல இடிகரை ஏரியால ஆன் ரோட்லயே இருக்குங்க. டோட்டல் பிரைஸ் எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேர்ல வந்து பேசினா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு இருக்கிறவங்க சீக்கிரமா விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கால் பண்ணிட்டு சீக்கிரம் வாங்க.